ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம குட் பேட் அக்லி படம் வந்து சும்மா பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கு படம் தேட்டர்ஸை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஃபேன்ஸ் மத்தியில் வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு இந்த படம் அப்படின்னு வந்து தகவல் வந்து வெளியாகிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுக்கு கிடச்ச நியூஸ் படி நம்ம ரஜினி சார் வந்து இந்த படத்தை பார்த்துட்டாரு. அண்ட் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நம்ம ஆதிக் சாருக்கு வந்து பயங்கரமாக வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதிக் சார்கிட்ட இன்னொரு கதையை வந்து கேட்க போகிறதா வந்து நம்ம ரஜினி சார் வந்து தகவல் வந்திருக்கு. ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எந்த டேரக்டர்லாம் ஹிட்டு தராங்களோ அந்த டேரக்டர்கிட்ட ஒரு கதை வந்து கேட்குற மாதிரி அவர் வழக்கமாக வச்சுருவார். ஸோ அதே பட்சத்தில் இந்த கதையை வந்து நம்ம ஆதிக் சார்கிட்ட கேட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அண்ட் அவர் வந்து இப்போ இப்போ வரையும் அஃபிஷியலாக நியூஸ் வரல அவர் கேட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடுத்த படம் அஜித் சாருக்குமே வந்து ஆதிக் சார் தான் எடுக்க போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. நம்ம தனுஷ் சாருமே வந்து அடுத்த படம் எடுக்கலான்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தில் யார் ஆதிக் சார் பண்ணால் நல்லா இருக்குமா இல்லை தனுஷ் சார் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.